இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு கங்காரு. 2. மேலிருந்து கீழ். போலீஸ் ஸ்டேஷன் தமிழில் டேஷ் நிலையம். காவல் நிலையம். கா இருக்கு வ இல் தான் போடணும். காவல் நிலையம். 7. இடமிருந்து வலம். பாடி பறந்த டேஷ் இனிமையான இசை எழுப்பும் பறவை. இல்ல முடியுது. குயில். கு இ இல் குயில். 1. மேலிருந்து கீழ். நெருப்பு வேறு சொல். க கு இருக்கு இங்கு மட்டும்தான் போடணும். கங்கு. இடமிருந்து வலம். 5. கணவன். பதி. 6. கீழிருந்து மேல். மறைப்பு. மறைப்புனா திரை. திரை. 5. மேலிருந்து கீழ். அவமானம். அவமானம் பால் ஆரம்பிக்குது. பங்கம். ப ங க இம் பங்கம். 9. இடமிருந்து வலம். அவன் எதற்கும் டேஷ் இப்பட மாட்டான். அவன் எதற்கும் கவலைப்பட மாட்டான். க இருக்கு வ லை கவலைப்பட மாட்டான். 13. கீழிருந்து மேல். சிற்பி வடிப்பது சிலை. சி மட்டும்தான் போடணும், லை இருக்கு சிலை. 14. வலமிருந்து இடம். சாரி 14. மேலிருந்து கீழ். பணத்தை கணக்கு பார்க்காமல் செலவு செய்யும் பழக்கம் உள்ளவன். ஊதாரி. ஊதாரி ஊதாரி. இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 13. 14. வலமிருந்து இடம். தையல்காரனின் துணை குத்தும். அதான் ஊசி அப்படின்னு வந்தாச்சு. அப்புறம் 16. இடமிருந்து வலம். கோடையில் இது அதிகமாக எடுக்கும். கோடையில் தாகம். தாயிற்கு க இம் தாகம் எடுக்கும். 4. வலமிருந்து இடம். சேற்றில் மலர்மாம் டேஷ் மலர். செந்தாமரை. சே இன் தா ம ரை இருக்கு செந்தாமரை.
3. மேலிருந்து கீழ். இது கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்காதே. தானம். தாயிற்கு ந இம் தானம். 10. கீழிருந்து மேல். பாட்டு டேஷ் வா. பாட்டு பாடவா. பாடவா பாடவா. 4. மேலிருந்து கீழ். தகவல். சேயிற்கு செய்தி. செய்தி. இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம் கொஸ்டின். 8. வலம் இருந்து இடம். வலிமை. வலிமைன்னு திடம் வந்துருச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் 15. மேலிருந்து கீழ். சர்க்கஸ் கோமாளி. சர்க்கஸ் கோமாளி பபூன். ப உ இன் பபூன். 18. இடமிருந்து வலம். பிரமுகர்களை வரவேற்க டேஷ் பொழிவர். என்ன பொழிவாங்க? பூமாரி. மா தான் போடணும். பூமாரி பொழிவார்கள். 20. இடமிருந்து வலம். சிறு நகரம் ஆங்கிலத்தில். சிறு நகரத்துக்கு டவுன். ட உ இன் இருக்கு டவுன். 21. இடமிருந்து வலம். உணவு வேறு சொல் டேஷ் ரம். ஆகாரம். ஆகாரம் ஆகாரம். 21. மேலிருந்து கீழ். டேஷ் அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. உடை என்றும் சொல்லலாம். ஆடை அணிகலன். ஆயிருக்கு டை தான் போடணும். ஆடை அணிகலன் ஆண்டவன் விரும்புவதில்லை. 23. இடமிருந்து வலம். ஆங்கிலேயர்கள் பீரங்கி கொண்டு டேஷை தகர்த்தனர். கோட்டையை தகர்த்தனர். கோ it tie கோட்டையை தகர்த்தனர். 23. கீழிருந்து மேல். கண்ணாடி குண்டு. கோலி. அப்புறம் 22. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஒரு வகை ராகம் டேஷ் ஹரப்பிரியா. ஹரஹரப்பிரியா. ஹர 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 ஹரப்பிரியா. 24. கீழிருந்து மேல். படம் டேஷ் ரசித்தோம். படம் பார்த்தோம் ரசித்தோம். பா இர் தோம். பார்த்தோம் ரசித்தோம். 24. வலம் இருந்து இடம். நம் தேசிய விருது பாரத ரத்னா. பா ர த ர இத் ந. பாரத ரத்னா. 17. வலமிருந்து இடம். ஊர் தலைமை. ஊர் தலைமை நாட்டாமை. நா இட்டாமை, நாட்டாமை. 11. இடமிருந்து வலம். உயர்ந்த குணம் உள்ள மனிதரை மனிதருள் டேஷ் என அழைப்பர். மனிதருள் மாணிக்கம். மா நி இ க இம், மாணிக்கம். 12. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 12. ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாநிலம் கர்நாடகா. காயிற்கு இருதான் போடணும். நாடகா, கர்நாடகா. கர்நாடகாவில் ஜோக் நீர்வீழ்ச்சி இருக்குது. கீழிருந்து மேல். 19. டேஷ் தே நில். ஆடாதே, ஆடாதே, ஆடாதே நில். இப்போ எல்லாம் எழுதிட்டோம், செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம், சேற்றில் மலர்மம், இது எழுதிட்டோம். எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank.